நாற்பது மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்பு. நாற்பது மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கின்றன. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அஜய் இணைப்பில் இணைகிறார். அஜய், விவரங்களை நீங்க வழங்கலாம்.
வணக்கம் ரம்யா. தேர்தல் ஆரம்பித்த காலத்தில், அதாவது நாம் தமிழர் கட்சி தேர்தலில் நிற்க தொடங்கிய நாட்கள் முதலே நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளாகட்டும், சட்டமன்ற தொகுதி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளாகட்டும் இரண்டிலுமேயே தனித்து களம் கொண்டு வந்தது. அந்த நிலையில் இந்த நிலையிலும் கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஒன்பது தமிழகத்திலும் ஒரு புதுச்சேரி உட்பட்ட நாற்பது தொகுதிகளிலும் தனித்து களம் கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த நாற்பது தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். அந்த நாற்பது மனுக்களும் தற்பொழுது அனைத்து மக்களவை தொகுதி மனுக்களும் ஏற்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டு அந்த கரும்பு விவசாய சின்னம் என்பது வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த கரும்பு விவசாய சின்னத்தில் தான் தேர்தல் ஆரம்பித்த காலத்திலிருந்து தற்பொழுது வரை அந்த கட்சி அந்த சின்னத்தில் தான் நாம் தமிழர் கட்சி என்பது போட்டியிட்டு வந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மைக் சின்னம், அதாவது ஒலிவாங்கி என்று சொல்லக்கூடிய மைக் சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் நாற்பது தொகுதிகளிலும் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் தற்பொழுது ஏற்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே அவர்களுக்கு கடந்த தேர்தல், அதுக்கு முன்னதாக தேர்தல்களில் நின்ற கரும்பு விவசாய சின்னம் என்பது இந்த தேர்தலில் கர்நாடகாவில் உள்ள ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதால் இந்த முறை இந்த மைக் சின்னத்தில் போட்டியிடும் என தெரிவிக்கப்பட்டிருந்த கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுது தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தம் நாற்பது தொகுதிகளும் இந்த வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது. ரம்யா.
நாற்பது மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது. மைக் சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி நாற்பது இடங்களிலும் போட்டியிடுகிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அஜய்.